காந்தியை விமர்சித்த திருமாவளவனை காங்கிரஸ் கட்சி எப்படி கூட்டணியில் வைத்துள்ளது என்று பிஜேபி மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் பிஜேபி தலைமையகமான கமலாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சுமார் 63,000 கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாம் கட்ட சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதை வரவேற்றார். தமிழகத்தின் மீதும் தமிழக மக்கள் மீதும் பிரதமர் கொண்டுள்ள அக்கறையை இது வெளிப்படுத்துவதாக கூறினார். மது ஒழிப்பு மாநாட்டில் திருமாவளவனின் பேசிய பேச்சுக்கள் மூலம் நாகரிக தலைவர் என்ற அவரது அடையாளம் உடைந்துவிட்டதாக தமிழிசை விமர்சித்தார்.
அவங்க வந்து சோனியா காந்தியை பத்தி பேசினாதான் கவலைப்படுவாங்க. மகாத்மா காந்தியை பத்தி பேசினா அவங்க கவலையே பட மாட்டாங்க. மகாத்மா காந்தியை நீங்க என்ன வேணாலும் பேசலாம். ராகுல் காந்தி ஒருவேளை பேசினா குதி குதின்னு குதிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு காந்தி உயிரோடு இல்லை, அதனால காந்தி சொன்ன காங்கிரஸ் இல்லவே இல்லை. இப்போ வந்து சோனியா காந்தி காங்கிரஸ் தான் இருக்கு. நிஜமாவே திருமாவளவன் அவர்களை அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல், என்னதான் கோபமா வேகமா பேசினாலும் நாகரிகமான அரசியல்வாதி நான் நினைத்து கொண்டிருந்தேன். அன்னைக்கு மேடையில அவரோட இமேஜ் சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. இன்னொரு தலைவரை இப்படி பேச முடியும் அப்படின்றது வக்கிரத்தின் அடையாளம் என்பதை என்னால் சொல்ல முடியும்.
பெரியாரை கும்பிடும் நடிகர் விஜய் அவரது கட்சியின் மாநாட்டிற்காக நல்ல நேரம் பார்த்து பந்தக்கால் ஊன்றிருப்பதன் மூலம் திமுகவை போல் இரட்டை வேடம் போடுவதையே காட்டுவதாக தமிழிசை விமர்சித்தார்.
பூமி பூஜை செய்யறாங்க, கம்பு ஊன்றாங்க, அதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்பற்றுகிறார்கள். பெரியாரை நாங்க கும்பிடுவோம், ஆனா மறைமுகமா சாமி கும்பிடுவோம் அப்படின்றதை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் வேண்டான்ற. வெளிப்படையா நீங்க உங்க கொள்கைகளை சொல்லிடுங்க, வெளிப்படையான நடைமுறை இருக்கட்டும். ஆக நான் ஒன்றை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி விட்டு ஆனால் நாங்கள் அதை பின்பற்றுவோம் என்று இந்த இரட்டை வேடம் வேண்டாம் என்பதுதான் முதல்ல இருந்தே நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இது வந்து திராவிட கட்சிகள், திராவிட மாடல் மாதிரி இன்னொரு குட்டி திராவிட மாடல் உருவாகுதோ என்னமோன்னு எனக்கு தெரியல.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.